கர்த்தர் ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தையை கொடுக்க தேவன் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்கு என் தேவனுக்கு நான் நன்றி சொல்றேன். ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்றேன். இந்த நாளிலையும் நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாம் வசனம் அப்படின்னு வேதத்துல பார்க்கிறோம். நக்கல, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதா, மாம்சமும் பலவீனம் உள்ளது என்றார். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி சொல்றேன் ஏசப்பா. அந்த நாளிலையும் கூட தகப்பனே ஸ்தோத்திரப்பா. பேசுறீங்க நல்ல பிதாவின் ஆவியான சொன்னீரப்பா, ஆவியான பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். நீங்க சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து என்ன செய்யணுமா, ஜெபிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. வேதவசனம் கூறுகிறது மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல என்ன செய்யணும், ஜெபிக்கணும். ஜெபிக்கிற பிள்ளைகள் தான் என்ன செய்ய முடியும், ஜெயம் எடுக்க முடியும். உலகத்துல கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஏதோ ஏனத்தானங்கிற வாழ்க்கை கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில வந்து ஜெபிக்கணும். ஜெபிச்சாதான் அதுல ஜெயம் எடுக்க முடியும். இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துல எப்படியோ இருக்குன்னு சொல்லி நிறைய கிறிஸ்தவங்க போறாங்க. ஜெபமே இல்லாம போய்கிட்டு இருக்கிறவங்க நிறைய இருக்காங்க. பைபிள் வேதவசனம் வாசிக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரி சகோதரி, இன்னைக்கு ஆலயத்துல இருந்தாலும் கூட சர்ச்சைக்கு போயிட்டு வந்தாலும் கூட இன்னைக்கு நிறைய பேருக்கு கையில பைபிள் எடுத்து வசனத்தை வாசிக்க தெரிய மாட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, ஏசப்பாவை பிடித்து கொள்ள தெரியாம இருப்பாங்க. ஆண்டவர் வந்து அவர் தான் ரட்சகர், அவர் தான் அந்த உலகத்தை மீட்டெடுக்க வந்தார், அவர் தான் நம்மளை ரட்சித்து நம்மளை வழி நடத்துகிறாரு, அவர் வருகை சீக்கிரம் இருக்கு வந்ததுன்னா ஒண்ணுமே தெரியாது. ஏசப்பா வருவாங்கிறது தெரியும், ஆனாலும் என்ன செய்ய மாட்டாங்க, ஏசப்பாவை எப்படி பிடிக்கணும்னு தெரியாது. அவங்க செய்யற காரியங்களாம் செய்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால கூட நம்மளுக்கு நல்ல ஜெபம் பண்ண அவங்க இருக்கா, ஆனா நிறைய தவறு பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து இப்படிலாம் செய்வாங்க. ஆனா ஜெபிக்கும் போது நான் பாவி ஆண்டவரே, நான் பாவி ஆண்டவரே, நான் பாவி ஆண்டவரேன்னு சொல்லி இனி மன்னிங்க ஆண்டவரே மன்னிங்கன்னு தான் சொல்லி ஜெபிப்பாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க எதை செய்யறாங்களோ அதை தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப எனக்கு ஒரு சில காரியம் அவங்க கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப செம்ம நிம்மதி இல்லாமலாம் இருந்தாங்க. ரொம்ப என்கிட்ட ஆண்டவருக்கு பயப்படும் போது ரெண்டு எல்லாம் ஏன் ஏசப்பாவுக்கு பயந்த பிள்ளைகளுக்கும் பிரச்சனை வரும். ஏசப்பாவுக்கு பயப்ப பயந்த பிள்ளைகளுக்கு பிரச்சனை வராதுன்னு சொல்லவே முடியாது. பயப்படாதவங்களுக்கும் பிரச்சனை வரும், பயப்படுறவங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனா பயப்படுற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அவங்களோட கூட நின்று என்ன செய்வார்னா அந்த ஜெயம் கொடுப்பார், ஜெயத்தை எடுத்துப்பாரு. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைங்களா இருந்தும் அவங்க ஏதாவது செய்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இல்ல அவங்க எந்த காரியத்தை செய்யறாங்களோ அந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டா இருப்பாங்க. ஆனா இல்ல ஜெபத்துல கலந்துக்குவாங்க. ஆனா வந்து ஏசப்பா வந்து அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, பக்கத்துல வந்து அவங்களுக்கு ஜெயம் கொடுக்கறதுக்கு முடியாது. எங்கடா அவங்க வந்து மனம் திரும்பி வந்ததான் பரலோ, மனம் திரும்பி வந்தாதான் ஏசப்பா அவங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். என்னடா பிசாசுக்குரிய காரியத்தை அவங்க செஞ்சுட்டு இருக்கும்போது பிசாசு உரிமை பாராட்டுவான், பிசாசு அவங்க கிட்ட நின்று என்ன உரிமை பாராட்டுவான். அதுல இருந்து வெளியே வந்தாதான் ஏசப்பாவுடைய பிள்ளைங்கள் ஜெயத்தை எடுக்க முடியும். பிசாசு செய்யற சொல்ல செய்ய சொல்ற காரியத்துல அப்புறம் செஞ்சாங்கன்னா என்ன செய்ய அவன் நீ தூங்கு அப்படிம்பா, நீ ஜெபிக்காத அப்படிம்பா. அவன் நிறைய கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருப்பான், பக்கத்துல இருந்து நிறைய கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
அதனால வேதம் கூறுகிறது, நீ தூங்குற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, கர்த்தர் நீ பிரகாசிக்க பண்ணுவார்னு வசனம் இருக்கு. அதனால தெய்வ பிள்ளைகளாகி நீங்க இன்னும் அதிகமா நம்ம ஜெபி வேதம் கூறு நீங்க ஜெபிக்கணும். ஜெபிக்காத பிள்ளைகள் வந்து வறுமையை சந்திப்பாங்கன்னு தான் பைபிள்ல போட்டிருக்கு. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் வறுமையில இருக்கிறாங்க, நிறைய குடும்பங்கள் தரித்திரத்துல இருக்கிறாங்கன்னா ஜெபம் இல்லை, ஆண்டு பைபிள்ல பயமே இல்லை. ஆனா ஜெபிக்கணும். ஜெபிக்கிற பிள்ளைங்க தான் ஜெயித்து எடுக்க முடியும். ஆனா தெய்வ பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவருக்கு உங்க நேரத்தை கொடுங்க. ஏசப்பாவுக்காக நினைச்சீங்க, நீங்க எவ்வளவோ நேரத்தை செல்போனு கொடுக்குறீங்க, எவ்வளவோ நேரத்துல வீட்டு வேலை செய்யறதுக்கு நீங்க கொடுக்குறீங்க. ஆனா அந்த ஏசப்பாவுடைய பாதத்துல நீங்க ஜெபிச்சு பாருங்க, கண்டிப்பா அதுக்குள்ள பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவாரு. என் அன்பு தக அன்பு சகோதரி சகோதரியே, கர்த்தருடைய பிள்ளைகளை உலகம் முழுவதும் இருக்கீங்க. ஏசப்பாவை தேடுங்க, ஏசப்பாவை பயந்து நடங்க. கிறிஸ்துவ பே கிறிஸ்தவங்கன்னு சொல்லி பேர் வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. கிறிஸ்தவங்கன்னு சொல்லி நான் கிறிஸ்தவங்கன்னு சொல்லி கிறிஸ்தவ பேர் வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. பைபிளை தூக்குறதுனால நான் கிறிஸ்தவங்கன்னு சொல்லி சொல்லிக்கவே முடியாது. ஆனா வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த காரியம் அதுதான். நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாரு, நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்தாரு. அதிகாலை மார்க் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனத்துல கூட போட்டிருக்கோம். அதிகாலையிலேயே ஆண்டவர் போய் என்ன செஞ்சாரா? நம்பர் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தஞ்சுல அவர் அதிகாலையிலே இருட்டோட போய் என்ன செஞ்சாரா? எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. வனாந்தரமான ஒரு இடத்துல போய் ஆண்டவர் என்ன செய்றார்? ஜெபம் பண்ண போறாரு. தேவநாயக்கத்தை எப்போதும் கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணிட்டு இருப்பாரு. நிறைய இடங்கள்ல ஆண்டவர் தனித்தனியா போய் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி முத கொண்டு என்ன செய்வாராம்? பயங்கரமான பாடுகள் சந்திக்க போறதுக்கு முன்னாடி கூட ஆண்டவர் என்ன செய்வாராம்? அப்படியே போய் ஜெபம் பண்ண போயிருப்பாரு ஆண்டவர். அங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல முப்பத்தொன்பதாம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். அப்ப அவர் போற பாருங்க, என்னுடைய சித்தம் இல்லப்பா, உங்க சித்தத்தின்படி ஆக கடவுள்னா ஏசப்பாவே பிதாக்கு பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணாரு சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக. இது அன்பு சகோதரி சகோதரியே, அந்த சிலுவை ஆண்டு நாமளே சிலுவைக்கு போறோம், என்ன ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஆண்டு சொல்லல. அந்த நேரமும் அவர் பாரத்தோடு ஜெபம் பண்ணாருன்னு வேதத்துல கூறுகிறது. அது மாத்திரம் இல்ல, எபிரேயர்ல கூட ஒரு அதிகாரம் போட்டிருக்கு, ஒரு வசனம் போட்டிருக்கும். எபிரேயர்ல அஞ்சாம் அதிகாரம் நினைக்கிறேன். கிளம்ப அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு விண்ணப்ப பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனா இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கிற ஒரு கிருபையை கர்த்தர் கொடுக்கிறாரு. ஆண்டவர் பாருங்க, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்கள்ல தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறான்னு சொல்லி பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கிறாரு, வேண்டுதல் தெரிவிக்கிறார், பண்றாரு, கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகிறாரு. அப்படிப்பட்ட நம்ம ஆண்டவர் உலக ரட்சகரே பாரத்தோடு வந்து ஜெபிச்சாருன்னா இந்த உலகத்துல நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்க ஜெபிச்சாதான் தேவராஜ்யத்துல என்ன செய்ய முடியும், போக முடியும். பரலோக ராஜ்யம் வந்து எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இருக்கு. ஆனா வந்து என்ன செய்யணும், நீங்க ஜெபி ஜெபம் பண்ணி நீங்க ஜெயத்தை எடுக்கணும். எங்கட ஏசப்பா வந்து சிலுவையில எல்லாத்தையும் செய்து என்ன செஞ்சாரு, முடித்துட்டாரு. அதனால நம்ம என்ன செய்யணும்னா நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் ஏசப்பா பாதத்தை நம்ம நெருங்கி போகணுமே தவிர ஜெபமே இல்லாம ஒரு கடமை கிறிஸ்தவங்களா இருந்தா பரலோகத்துக்குள்ள போகவே முடியாது. எந்த உலக பாவங்கள், உலக கரைகள் நம்மளை கரைப்படுத்தி தீட்டுப்படுத்தி நம்மளை அசுத்தப்படுத்தி வச்சிருக்கோம். ஆனா அதுல இருந்து நம்மளை பரிசுத்தப்படுத்தணும்னா தேவ சமூகத்தில் நிற்கும் போதுதான் ஆண்டவர் நான் ஒரு பாவிங்கிறத ஆண்டவர் நம்மளை உணர்த்த நிற்பான். அப்ப நான் வந்து செய்யற எல்லா காரியமும் எனக்கு மனசுக்குள்ள வரும். ஆண்டவர் நான் ஒரு பாவிப்பா, உம் ரத்தத்தாலே என்னை கழுவுங்கப்பா, உண்மை போல என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஆண்டவர் அறிந்தும் அறியாம என்ன தவறு செஞ்சாலும் என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பான்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல மன்னிப்பு கேட்க ஆண்டவர் கிருபை கொடுப்பாரு. அந்த ஞானத்தை அவர் கொடுப்பாரு, அவர் தான் கொடுப்பாரு. நம்ம நம்ம பலத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் அடிக்கடி சொல்றது, நம்ம பலத்துல ஒண்ணுமே செய்ய கிடையாது. நம்ம வந்து ஞானம் இல்லாத பிள்ளைகள் தான். நம்மகிட்ட எல்லாம் ரொம்ப ஞானம் இருக்குன்னா ஞானம் நமக்குள்ள எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கெல்லாம் நான் அதிகமா படிக்கவும் இல்லை. ஆனா தேவனி பிள்ளைகளாகிய நம்மளுக்கு அந்த ஞானத்தை கொடுக்கறது ஆண்டவர் தான். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஞானத்தை அவர் தான் கொடுக்குறாரு. ஆனா தெய்வ பிள்ளைகளாகிய நீங்க அதான் ஞானத்துல ஒருவன் குறைவுள்ளவனா இருந்தா எல்லாத்துக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்குற தேவனிடத்துல நீங்க என்ன செய்யுங்க, கேட்டு பெற்றுக்கொள்ளுங்களா ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்ல. அப்ப அவர்கிட்ட கேட்டு நீங்க என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் வைத்திருக்காரு. என்ன வேணும்னா ஆண்டவர் நீங்க கேளுங்க, என்ன வேணாலும் ஏசப்பாட்ட நீங்க கேளுங்க. எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. எல்லா ஆசீர்வாதமும் அவர் கையில தான் இருக்கு. உங்க மனுஷனை நம்பிடாதீங்க. எந்த மனுஷங்களையும் நம்பி இந்த மனுஷங்க மூலியமா கர்த்தர் எனக்கு நீ எனக்கு உதவி வரும், இவங்க எனக்கு இந்த உதவியெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அடிமையாகிறாதீங்க. அவங்க உங்களை ஆசீர்வதிக்கிற தேவ சமூகத்துல வந்து முழங்கால் போட்டு என்னை ஆசீர்வதிங்க ஏசப்பான்னு சொல்லி நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா தேவ சமூகத்துல இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் இறங்கி வரும். பைபிள் வசனத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஜெபிச்சு ஜெபிச்சு ஜெபிச்சுதான் ஜெயம் எடுத்தாங்க. ஜெபிக்கிறவங்க ஜெயத்தை எடுத்துருவாங்க, ஜெபிக்காத பிள்ளைங்க ஜெயத்தை எடுக்கவே முடியாது. அவங்க அடுத்தவங்களுக்கு அடிமை தான். அடுத்தவங்களுக்கு அடிமை பட்டு கிடப்பாங்க, அப்புறம் நடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க, அதுக்குன்னு ஒரு கண்ணீர் வடிச்சிருவாங்க. கண்ணீர் வடிச்சு நடிச்சு அப்படியே அந்த அவங்க கிட்ட கடை இருப்பாங்க. ஆனா தேவ பிள்ளைகளை நீங்க உங்க கண்ணீரை ஆண்டு சமூகத்துல கொடுங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ ஏசப்பா இந்த காரியம் எனக்கு வேணும் ஏசப்பா நீங்க கேட்டீங்கன்னா அழகா சூப்பரா கர்த்தர் தருவாரு. அவர் தான் நம்மள அப்பா, நம்ம நம்மளுடைய அப்பா உலக தகப்பனுக்கு கூட அவர் சொல்லியிருக்கிறார், பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தின் தகப்பன் கொடுக்கிறது அது நிச்சயமில்லையா? அவங்க அப்ப அவரு பரலோகத்தின் தகப்பன் நமக்கு திரளான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதத்தை நீங்க என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க அந்த ஆசீர்வாதத்தை என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். எந்த காரியத்துல நீங்க பைபிள பாத்தீங்கன்னா எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைங்க தான். இவங்க ஜெபிச்சுதான் ஆசீர்வாதத்தை எடுப்பாங்க. யாரை பார்த்தாலும் சரிதான், யாக்கப்பை பார்த்தாலும் சரிதான். யாபோக்கு இந்த ஆற்றங்கரையில போய் என்ன தன் சகோதரனுக்கு பயந்து போய் என்ன முழங்கால் போட்டு கர்த்தாவே நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேங்கும் போது அவர் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தர் பிரியும்னு சொல்றாரு. அன்னாள் குழந்தைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்றாங்க, ஆண்டவர் ஆஹ் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டு அவங்க சொன்னாங்க, நீ துக்கமுகமா இருக்கிற இருந்ததில்ல, ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். சகரியா அவங்க குழந்தைக்காக போராடி ஜெபிச்சாங்க. ஒரு நாள் ஆண்டவர் பதில் கொடுத்தாரு, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டதுன்னு சொல்லி ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். ஜெபிக்கிற பிள்ளைகள் எல்லாத்தையும் ஜெயத்தை எடுத்துருவாங்க. யாரா இருந்தாலும் சரிதான். தாவீது வந்து அவருக்கு பயங்கரமான நெருக்கடி பாதை. அந்த சங்க ஒண்ணு சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்துல போட்டிருக்கு, பயங்கரமான நெருக்கம், கண்ணீர் சுத்தி மக்கள் கல் எறிகிறாங்க, கல் எறி வராங்க. அவர் கூட இருக்கிறவங்க, அவங்க அவங்க தாவீது கூட இருக்கிறவங்க தான். என்னதான் அவங்க வேற நாட்டுக்கு போயிருக்கும் போது இந்த நா இவரு இருந்த நாட்டுல வந்து என்ன செஞ்சிருவாங்க, இவருடைய மனைவி பிள்ளைகளை அந்த ஊர்ல இருக்க அவ்வளவருடைய மனைவி பிள்ளைகளையே கடத்தி கொண்டு போயிருவாங்க பக்கத்து நாட்டுக்கு தேசத்துக்காரங்க. அந்த அப்படி கடத்தி கொண்டு போனோடனே இவங்க எல்லாரும் வருவாங்க. வந்த உடனே பார்த்தா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளவு தீக்கரையாகி கிடக்கும். தீயா தீ வச்சுட்டு போயிருவாங்க. கடைசியில பார்த்தா அழுவாங்க. அவர் சொன்னாரு, உங்க உங்க பின்னால வந்ததுனாலதான் இப்ப எங்க குடும்பமே இப்படி போயிட்டுன்னு சொல்லி தாவீதை கல்லை தூக்கி எரிஞ்சு தாவீதை படாதுபாடு கொடுமைப்படுத்துறதுக்கு கள்ளத்துக்கு எரியறதுக்கு எல்லாரும் பல்ல கடிச்சிட்டு நிப்பாங்க. அப்ப அவர் என்ன பண்ணாரு, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி தேவ சமூகத்துல போய் அழுகுறாரு. அழுது கேட்கிறாரு, நான் தான் போனேன்னா போனேன்னா திருப்பி கொண்டு வந்துருவானா ராஜா, அப்பா அந்த எல்லாத்தையும் இப்படி கடத்தி கொண்டு போயிட்டாங்களே ஏசப்பா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தாவீது போய் நின்று அழுகுறாரு ஆண்டவர் சமூகத்துல. தன்னை கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி தேவ சமூகத்தில் போய் அவங்கள திருப்பி நான் கொண்டு வந்துருவான ஆண்டவருங்கும் போது அவர் சொல்லுவார், ஆண்டவரே நீ போ, சகலத்தையும் திருப்பி கொள்ளுவா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவாரு. அதனால என் அன்பு சகோதரி சகோதரி, நீங்க ஜெபிக்கிற பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா, ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிற பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா, ஏசப்பா சொல்ற சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்கிற பிள்ளைங்களா இருந்தா நீங்க சகலத்தையும் திருப்பி கொள்ளுவீங்க. ஜெபிக்கிற பிள்ளைகள் விசுவாசத்தோடு தேவ சமுத்திரம் நிற்கும் போது எந்தெந்த காரியத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களோ அந்தந்த காரியத்தெல்லாம் ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்துருவாரு. கர்த்தருடைய பிள்ளைகள் பைபிள நீங்க எடுத்தீங்கன்னா ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளுமே ஜெயத்தை தான் எடுத்தாங்க தவிர எந்த பிள்ளைங்களுமே ஜெயம் இல்லை, அவங்க ஜெபம் பண்ணிட்டு அவங்க ஆண்டவர் வெறுமையா அனுப்புனாரு அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது.
தேவ தேவ பிள்ளைகளை நீங்க ஜெபிங்க, ஜெபிக்கணும். கர்த்தர் கிறிஸ்தவ வாழ்க்கையே ஜெபம் தான். ஜெபிக்கிறவங்க தான் ஜெயத்தை எடுக்குமே தவிர இன்னைக்கு ஜெபிக்காதபடி சோம்பேறித்தனமா இருந்து இன்னைக்கு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இன்னைக்கு அவன் அவன் சேலை கிடைக்கும், நகை கிடைக்கும், சொந்தக்காரங்க வீட்டுக்குள்ளேயும் இல்லை யாராவது வந்துட்டாங்கன்னா கூட சர்ச்சைக்கும் போய்க்கிட மாட்டாங்க. இந்த ஜெபக்குழுக்காரங்க கூட கேட்டா எங்க வீட்டுல எங்க வீட்டு பிள்ளைங்க வந்திருக்காங்க, எங்க வீட்டுல அவங்க வந்திருக்காங்க, இவங்க வந்திருக்காங்க, ஏதாவது ஒரு குட்டி சாக்கு சொல்லிடுவாங்க. ஏன்னா நாங்கெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வரும்போது எங்களுக்கு எல்லாம் நிறைய ஜெபக்குழு இருந்துச்சு. நாங்க ஒரு ஜெபக்குழுவும் மிஸ் பண்ண மாட்டேன். எனக்கு இருக்கிறவங்க கூட்டிகிட்டே போயிடுவாங்க, விட மாட்டேன். தெருக்குள்ள அவ ஏகப்பட்ட பிள்ளைகளை கூட்டிட்டு போயிடுவாங்க. சொல்லுவாங்க, அண்ணா நகர்ல இருந்து கஸ்தூரிக்கா வந்தாதான் கிராம ஊழியத்துக்கு வேனு நிறையுது, ஜெபக்குழுக்குள்ள ஆட்களும் நிறைய பேர் அப்படிம்பாங்க. அப்படி எல்லா பிள்ளைகளையும் கூட்டிட்டு போயிடுவேன். நிறைய பிள்ளைகள், பத்து பதினஞ்சு வயசு பிள்ளைகளை நாங்க எங்கிருந்து இழுத்துட்டு போயிடுவோம், ஒரு பிள்ளைகளை விட மாட்டேன். ஆனா இன்னைக்கு அந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. யாரையும் ஒரு சர்ச்சைக்கு கூட்டிட்டு வரதையும் விட்டுருவாங்க. ஜெபக்குழுக்கு யாரையாவது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் சொல்லி கூட்டி வாங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டு வர மாட்டாங்க, அவங்களும் வர மாட்டாங்க. இருந்தால் வந்துட்டு அவங்களும் உட்காந்துருவாங்க, சப்பானி ஆயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படி இருக்கவே கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கணும். என்னட்டானா ஒரு வசனம் போடுறது சங்கீதத்துல தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதத்துல கர்த்தருடைய ஆலயத்துல போடுறதுக்கு நாட்டப்பட்டவர்கள் பாருங்க, ஆஹ் பதிமூணாம் வசனம் தொண்ணூத்தி ரெண்டு பதிமூ பதிமூணுல போட்டுருக்கு, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்து இருப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவங்க எப்படி இருப்பாங்களா? எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்து இருப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்துல என்ன செய்யணும்? நாட்டப்பட்டவங்களா இருக்கணும். ஆனா ஆலயத்துக்கும் போக மாட்டாங்க, ஜெபிக்கவும் மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவங்க நம்மளை பார்த்தா ஆண்டவர் கண் தெரியுமா, அந்த அவங்கள பார்த்தா அவர் எல்லாம் செய்வாரு, ஆமா அப்படிவாங்க. முன்னால நான் வருது எனக்கு வார்த்தை அது சொல்லுவாங்க. ஒரு சகோதரி என்று சொல்லுவா, சிரிச்சு சிரிச்சு ஏசப்பா மயக்கி அவர் ஆசீர்வதிக்கிறாருன்னு சொன்ன அவருக்கு எனக்கு திடீர்னு இப்ப நினப்பு வந்துட்டு, நல்லா சிரிச்சு சிரிச்சு ஏசப்பாவே ஏமாத்திடுறா ஏமாத்துறா அப்படின்னு எனக்கு அன்னைக்கு அந்த சகோதரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அப்படி சொல்லக்கூடாது. நம்ம வந்து ஏசப்பா பிள்ளைங்களை தேவ சமூகத்தை அதிகமா ஜெபிக்கிறோம். ஏசப்பா அந்த சிரிப்பை தாராரு, சந்தோஷத்தை தாராரு, சமாதானம் தாராரு. அது அவங்க தெரிய மாட்டேங்க. அவங்க என்ன செய்தாங்கன்னா ஏசப்பாவை சிரிச்சு சிரிச்சு ஏமாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்து சொன்னாங்க. அதனால அது அது வந்து எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆமா ஏசப்பா அப்ப நீ சிரிச்சு ஏமாத்த முடிஞ்சா அப்ப ஏமாத்த அப்படின்ட்டு போயிட்டேன். என் அன்பு தகப்ப பிள்ளைங்களே, தேவனுடைய இந்த ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்களா? செழித்து இருப்பார்களாம். அப்படியே நாட்டப்பட்ட பிள்ளைங்க செழித்து இருப்பாங்க. அவருடைய பிள்ளைங்கள் வந்து சந்தோஷமா இருப்பாங்க, சமாதானம் நிறைஞ்ச பிள்ளைங்க. ஏன்டா வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. வேதத்தை நேசிக்க நேசிக்க சந்தோஷம் சமாதானம் கர்த்தருடைய பிள்ளை குடும்பத்தில் நிரம்பி இருக்கும். வேதத்தை நீங்க நேசிங்க, தேவ சமுதிரம் ஜெபிங்க, என்ன காரியம்னா தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தும் போது தேவநாயக கர்த்தர் அந்த பிள்ளைங்க மேல ரொம்ப பிரியமா இருப்பாரு.
ரொம்ப பிரியமா இருப்பாரு. எப்படி சொல்லி சொல்லட்டுமா? தானியேல் பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, தானியேல் எப்போதும் ஜெபிக்கிறவரு, எந்த போராட்டத்தின் மத்தியிலும் ஜெபிச்சாரு. அப்படி ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவன் எனக்கு இருக்க எனக்கு பிரியமான தானியேலைன்னு கூப்பிட்டாரு. அது மரியாள் பாருங்க, தேவ சமுதாயம் உட்கார்ந்து ஆண்டவர் சமுதாயம் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப என்னத்தான் சோறு பொங்கி குழம்பு வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு சீசர்களுக்கு பொங்கி கொடுக்கேன், ஏசப்பாக்கு பொங்கி கொடுக்கேன்னு சொன்னாலும் ஆண்டவர் யாருக்கு சொன்னாரு? மரியாளே மரியா, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கலங்கி தவிக்கிற, மரியாதை தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு தெரிந்து கொண்டான்னு ஆண்டவர் சொன்னாரு. அவருடைய பாதத்தை அவ புடிச்சுக்கிட்டாங்க மார்த்தாள். அதே மாதிரி அது மட்டும் இல்ல, தா தாவீது ராஜா பார்த்தா ஒரு நாளைக்கு ஏழு நேரம் அந்தி சந்தி மத்தியான வேலையில ஏழு நேரம் தேவனை துதிக்கிறவங்க. அந்த பாக்கியத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். ஜெபிங்க, ஜெபிக்க ஜெபிக்க உங்க குடும்பமே ஒரு பெரிய மாற்றத்துல வந்துரும். ஜெபிக்கிற பிள்ளைங்களுடைய குடும்பம், ஆமா ஏசப்பா நெருங்கி போனா எனக்கு பிரச்சனை தான், எனக்கு போராட்டம் தான், அதெல்லாம் பிசாசு உங்களை பயங்காட்டி வச்சுக்கிட்டு இருக்கலாம். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்க வாயில இருக்க அதிகாரத்தை பிசாசு அழிக்கப்படும். அதனால உங்களை பயம் காட்டுறான். நல்லா ஜெபிங்க, ஆவியில நிரம்பி ஜெபிங்க, ஆவியில நிரம்பி அவனை கடிந்து கொள்ளுங்க, அவனுடைய கிரியில அழிச்சு ஜெபிங்க. சாத்தான் நிறைய திட்டம் போட்டு வச்சிருக்கான். தெய்வ பிள்ளைகளை எலும்ப விடாதபடி என்னென்ன முயற்சி பண்ணுமோ அவன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். நீங்க எதிர்த்து நின்னுட்டீங்கன்னு ஓடிடுவான், எதிர்த்து நின்னுட்டீங்கன்னா ஓடிடுவான். இந்த பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அப்பொழுது உங்க உங்களை விட்டு ஓடி போவான் தான் வசனம் இருக்கு. ஆனா அவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரு விழுங்கலாம்னு சொல்லி வகை தேடி சுத்தி திரிகிறான்னு வசனம் போட்டிருக்கு. அவன் யார விழுங்கலான்னு சொல்லி சுத்தி திரிகிறான். நீங்க அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. தேவ பிள்ளைகளை நீங்க எல்லாம் யாரு? கோலியாத்துக்கு முன்னால் நிக்கிற ஒரு தானியில தாவீது நின்னது போல நீங்க என்ன செய்யணும்? இந்த சாத்தானுக்கு முன்னால போய் நின்னு சவால் விடணும். சவால் விட்டு அவனை என்ன செய்யணும்? அவனை அழிக்கணும், அவன் கிரியை அழிக்கணும், அவன் போடுற திட்டங்களை எல்லாத்தையும் அழிச்சு ஜெபிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியமே செய்வார். தேசத்தையும் உங்களை கொண்டு அசைப்பாரு, தேசத்தை கொண்டு உங்களை கொண்டு அசைப்பாரு. எஸ்தர் ராஜாத்தி ஜெபிச்சு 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 நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுக்கு அவர் ராணியா இருந்தால் ஜெபிக்கிறதுல உறுதியா அந்த மகள் நின்னதுனால என்ன பண்ணுனா யூத ஜனங்களை எல்லாத்தையும் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்தா, பாதுகாப்புக்குள்ள கொண்டு வந்தா. கர்த்தருடைய பிள்ளைங்க அந்த நோ அந்த அவ்வளவு பெரிய ராணியா இருந்தாலும் கூட தன் வளர்ப்பு தகப்பன் மொர்தெகாய் சொல்லும் போது உடனே உபவாசத்தை போட்டு ஜெபிக்கிறது. எந்த ஜெபத்துல வெற்றி உண்டுன்னு அந்த எஸ்தர் ராஜாத்திக்கு தெரியும், ஜெபத்துல வளர்ச்சி உண்டுன்னு அந்த எஸ்தர் ராஜாத்திக்கு தெரியும். ஜெபிக்கிற பிள்ளைங்கள் ராணியா வர முடியும்னு அவளுக்கு தெரியும். அதனால ஜெபிக்கிற பிள்ளைகள் முழங்கால் போட்டுட்டீங்க, என்ன பா காரியத்துக்காக முழங்கால் போடுறீங்களோ அந்த காரியத்துல தேவனாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எஸ்தர் ராஜாத்தி அந்த யூத குலங்களாம் அழிய போது நீ இந்த காலத்துல மௌனமா இருந்த யூதருக்கு ரட்சிப்பு வேற வழியா வரும்னு அவர் சொல்லுவாரு. உடனே போட்டா நண்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவருடைய தோழிமார்களை கூப்பிட்டு வச்சு உபவாசம் போட்டு ஜெபிச்சாங்க. அந்த எஸ்தர் ராஜாத்தி அந்த யூத குலமே காப்பாற்றப்பட்டது, எதிரிகள் அழிக்கப்பட்டாங்க. ஆனா தேவ பிள்ளைகளாகி நீங்க ஜெபிங்க, உங்களை நிமித்தம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், இந்த தேசத்தை அசைப்பார். உங்களுக்கு ஆண்டவர் அதுக்காக தான் நம்மளெல்லாம் ரட்சித்து வச்சிருக்கிறாரு. கரங்களை கொடுங்க.
எஸ்தர்களை போல மாறுங்க. ஆமா, கிதியோன்களே எழும்பிடுங்கள், வல்லமையை தரித்திடுங்கன்னு சொல்லி பாட்டு இருக்கு. அதனால தேவ பிள்ளைகளை நீங்க எக்காளத்தை போல சத்தத்தை உயர்த்தி ஜெபிச்சு தேசத்துல எல்லா மக்களும் ரட்சிப்புகளை வரவும் நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை அசைப்பார், தேசத்தையும் அசைப்பார். ஜெபிக்கிற பிள்ளை முழங்கால் போட்டு டைம் கொடுத்து, ஆண்டவரே நம்முடைய சமூகத்துல ஒரு மணி நேரம் முழங்கால் போட போறேன், உலங் ஒரு மணி நேரம் உட்கார போறேன், ரெண்டு மணி நேரம் உட்கார போறேன்னு சொல்லிக்கிட்டு நீங்க அது ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டாலும் கதவை தட்டுவாங்க யாராவது. முற்றாதீங்க. நீங்க அந்த டைம்ல உங்களுக்கு அந்த டயத்தை அமைதியா எல்லாரும் ஜெபம் பண்ற டைம்னு சொல்லி அமைதியா ஜெபிக்க உட்காந்துருங்க. யார் வந்தாலும் சத்தம் கட்டாதீங்க, செல்லெல்லாம் ஆஃப் பண்ணிருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஜெபிக்க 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 கர்த்தர் அப்படியே கர்த்தர் கிரியை செஞ்சுக்கிட்டே இருப்பார். தோட்டத்துக்குலாம் போனா மாந்தோட்டம், தென்னந்தோப்பு, வாழைத்தோட்டத்துக்குலாம் போயிடுச்சுன்னா அந்த ஒரு சின்ன கருப்பு தீப்பு போட்டு அதுல இருந்து பாசனம் அந்த தண்ணீர் சொட்டு சொட்டா விழுறேன். அதுவே நீங்க ஜெபிக்க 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 தேசத்துல உங்க ஜெபம் போய்கிட்டே இருக்கும். ஜெபம் போக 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 பிசாசுக்கிரியை அழிக்க அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால தேவ பிள்ளைகளாங்க உங்களை கொண்டு என்ன காரியம் கர்த்தர் செய்யணும்னு வச்சுக்காரோ அந்த காரியத்துக்கு தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், தேசம் ஆசீர்வதிக்கப்படும். அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நன்றி தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி ராஜா. நீ பேசுற வல்லமையான வார்த்தைக்காக நன்றி. எல்லா மக்களும் ஜெபிக்கிற பிள்ளைகளா எழும்பட்டுங்கிறதாவே ஜெபிக்கிற பிள்ளைகள் ஜெயம் எடுப்பார்கள் ஐயா. அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் எல்லா பிள்ளைகளும் கொடுத்து உங்க நாமத்தை வாங்கி கொடுத்துங்க. இயேசுவே நாம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உலகமே நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், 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 ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.